வணக்கம். அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இது குறித்து இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த அகவிலைப்படி உயர்வால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அகவிலை உயர்வு படி பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த 13ஆம் தேதி ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடுறாங்க. அதில் தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறும் வகையில் 1/7/2025 தேதி முதல் பார்த்தீங்கன்னா மாநில அரசு பணியாளர்களுக்கும் அகவிலைப்படியை மத்திய அரசு அறிவித்துள்ள அந்த அகவிலைப்படிக்கு இணையாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தற்போது 55% உள்ள இந்த அகவிலைப்படி பார்த்தீங்கன்னா 3% உயர்த்தப்பட்டு 1/7/2025 முதல் 58% உயர்த்தி வழங்கப்படும் என்று அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அகவிலைப்படி உயர்வால் 16 லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள் என்றும், அதனால் ஆண்டு ஒன்றுக்கு அரசுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ரூபாய் 1829 கோடி ரூபாய் வந்து கூடுதல் செலவினம் ஏற்படும் என்றும் அவர் வந்து அந்த அறிக்கையில் வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்த அறிவிப்பை செயல்படுத்தும் விதத்தில் நிதித்துறை முதன்மை செயலாளர் உதயச்சந்திரன் அது தொடர்பான அரசாணையை நேற்று வெளியிட்டிருக்கிறாரு. அதில் கடந்த ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான மாதங்களுக்கான அகவிலைப்படி நிலுவைத் தொகையை உத்தரவிடப்பட்ட விகிதத்தில் பெற்று ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு பணம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ நம்ம நிதித்துறையின் முதன்மை செயலாளர் உதயச்சந்திரன் அவர்கள் வந்து இது குறித்த அரசாணையை நேற்று வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஜிஓ பாஸ் ஆயிரும். ஜிஓ பாஸ் ஆகி இதுக்கான டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே அவங்க வந்து சொல்லிடுவாங்க. நன்றி.